நம்ம மாடெலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மேய்ச்சல் மாடுங்க. ஒரு நாளைக்கு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறுரூவா தீவன செலவில் குறையுங்க. மாடு நீங்கள் மேய்ச்சல் விட்டு வளர்த்துனா போதுங்க, தொட்டி மட்டும் வச்சா போதுங்க. குணம் பார்க்குறீங்களா? குணத்தில் குணத்தில் அப்படியே சொக்க தங்கங்க. ஒரு சின்ன பிள்ளை கூட பால் பீச்சிக்கலாங்க. மாடே வளர்த்தறியாதவங்க கூட இந்த மாடு வாங்கி வளர்த்திக்கலாங்க. அந்த அளவுக்கு மாட்டில் குணத்தில் அருமையான குணங்க. ஒரு எட்டு எட்டு தப்பு இல்லாமல் கறக்குங்க. இதெல்லாம் ப்ரீடு மாடுங்க. இதெல்லாம் வாங்கிட்டால் நாலு படம் கறக்கூடிய ப்ரீடுங்க. இதெல்லாம் ஜெர்சியில் அருமையான மாடுங்க. ஜெர்சி லைக் பண்ணுறவங்க இந்த மாடு தாராளமாக சூஸ் பண்ணலாங்க.
தமிழன் அக்ரி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்துட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் அருகே இருக்கிற ஹம்சா டைரி ஃபார்முக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வார வாரம் இவங்ககிட்ட இருக்கிற மாடுகள் எல்லாமே நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வாரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா புது வரவு நிறையா இருக்குது. சரி வாங்க அந்த மாடுகளை பற்றின முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதர் வணக்கம்.
வணக்கங்க.
பிரதர் உங்கள் பேர் என்ன, உங்களை பற்றின அறிமுகம் கொடுங்க, அப்படியே இந்த பண்ணையோட லொக்கேஷன் சொல்லுங்கள்.
பண்ணை பேர் வந்து பார்த்திங்கன்னா அம்சா டெய்ரி ஃபார்முங்க.
ம்
பண்ணை வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து மூணாவது கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க.
ம்
நம்ம பண்ணை பேர் அம்சா டெய்ரி ஃபார்முங்க.
ம்
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு மாடு ஸ்டாக் இருக்குதுங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா கிர்ரு கிராஸு, சாகிவால் கிராஸு, ஜெர்சி கிராஸில் ஒரு பதினஞ்சு தரமான மாடு இன்றைக்கி சேல்ஸுக்கு இருக்குதுங்க.
ம்
எல்லாமே நல்லா குவாலிட்டியான மாடுங்க.
ஓகேங்க பிரதர். ரெகுலராக எந்தெந்த மாதிரியான மாடுகள்லாம் உங்கள் பண்ணையில் இருக்கும்?
நம்ம எப்பயும் வார வாரம் பார்த்தீங்கன்னா Sahiwal cross, Jersey cross, H F கிராஸுங்க.
ம் ம்
எல்லாம் வெயில் மழைக்கு தாங்கக்கூடிய மாடு, நல்லா தரமான மாடாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம்
எல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகிட்ட டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால நம்ம மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் லோ மெயின்டெனன்ஸ் மாடுங்க.
ம்
நம்ம செட்டுக்குள்ளே கட்டி ஃபேன் போடணும், ஃபாகர் டைப் போட்டு கூலிங் பண்ணணும், அந்த மாதிரி தேவை எதுவும் இருக்காதுங்க.
ம் ம்
எல்லாம் காட்டு மேய்ச்சலில் மதியம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் எல்லாம் காட்டு மேய்ச்சலில் வளர்ந்த மாடுங்க.
ம்
அதனால் எல்லா ஏரியா கிளைமேட்டுக்கு அடாப்டேஷனுக்கு தெளிவாக இருக்குங்க. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுக்கோட்டை, தென் மாவட்டம் தூத்துக்குடி, தென்காசி எல்லா மாவட்டத்துக்கும் மாடு கொடுத்துட்ருக்காருங்க.
ம்
எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆகக்கூடிய ப்ரீடுங்க. லோ மெயின்டெனன்ஸுங்க. நம்ம கட்டி வச்சு ஃபேன் போடணும், ஏசி போடணும், ஃபாகர் போடணும் அப்படின்ட்டு கிடையாதுங்க.
ம்
அதே மாதிரி நீங்கள் புல் வாங்கி போட்டு வளர்த்த ஒரு சில ஏரியா ஒரு சில பார்த்தீங்கன்னா சைலேஜ் வாங்கி போடுவாங்க, வைக்கோல் வாங்கி போட்டு வளர்த்துவாங்க.
ம்
அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது அருமையான மாடுங்க. ஒரு நாளைக்கு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது ரூபா தீவன செலவில் கம்மியாகுங்க நம்ம மாடு வாங்கினீங்கன்னா.
ம் பிரதர் இந்த வாரம் மாடுகளோட பட்ஜெட்டில் எப்படி?
அதாவது இந்த வாரம் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேயே இருக்குதுங்க.
ம் ம்
ஒரு ஐம்பத்தி எட்டுலேருந்து ஒரு எண்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குதுங்க. வீட்டு தேவைக்கு இருக்குதுங்க, பண்ண தேவைக்கு நம்மக்கிட்ட மாடு இந்த வாரம் அவைலபிள் இருக்குதுங்க.
சரிங்க பிரதர், வாங்க ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம்.
பார்த்துடலாங்க பிரதர். பிரதர் ஒரு மூணு மாடு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் செக்மெண்ட் பட்ஜெட்டுங்க.
ஆ சரிங்க.
மூணுமே ஒவ்வொரு மாடு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு சொல்கிறோம். ஒரு நாளைக்கு பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் கறவை தருங்க. வாங்க மாட்டை தனித்தனியாக பார்த்துடலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் சிண்டி கிராஸ் மாடுங்க.
ம்
ரெண்டாம் நீத்து பல்லு கடமுளப்பாக இருக்குதுங்க. நல்லா குறுங்காலில் நல்லா அழுத்தமான மாடுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு பதிமூணு லிட்டர் கறவை வருங்க. நல்லா மடி பாயிண்ட் பாருங்க, நல்லா மடி வருங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க மாட்டுக்கு.
எத்தனை வீத்துங்க?
ரெண்டாம் நீத்து கடமுளப்பாக இருக்குதுங்க. மாட்டு நல்ல மாடுங்க. லேடிஸ் கை வளர்ப்பில் இருந்த மாடுங்க. குணத்தில் அருமையான குணங்க.
யார் வேணால் பீச்சிக்கலாங்க. காம்பு நல்லா பூங்காம்புங்க, வைய காம்பு கிடையாது, நல்லா பூங்காம்புங்க. ரெட் சிந்தி கிராஸுங்க. மழை வெயிலுக்கு தாங்கக்கூடிய ரகங்க இது. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ரெண்டா நீத்து நல்ல மேய்ச்சல் மாடுங்க. மதியம் ஒரு மணி வரைக்கும் காட்டுக்குள்ளேயே அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடுங்க.
ம்
நல்லா குட்டை மூஞ்சி குழி நெத்திலிங்க.
ம்
ரெண்டு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு லிட்டரு தப்பு இல்லாமல் கறக்குங்க. தலைச்சன்லேயே ஒரு காலையில் ஆறு சாயந்தரம் அஞ்சு பதினோரு லிட்டரு கறந்த மாடுங்க.
ம்
இந்த இது ஒரு பதிமூணு லிட்டரு தப்பு இல்லாமல் கறக்கூடிய மாடுங்க. நல்லா சுழி சுத்தத்தில் நல்லா மேய்ச்சலுக்கு நல்லா மாடுங்க. தெளிவான மாடுங்க. மாடு மாடு நல்லா அந்த கலர் நிறைய விரும்பி வாங்கக்கூடிய ரேர் கலரான நம்ம பேட்சுங்க இது. மேய்ச்சலுக்கு அருமையாக இருக்குங்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா. இது நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதாயிரம் கேட்குறேங்க. மாடு தேவைன்னு கால் பண்ணால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணி கொடுத்துர்லாங்க. நீங்கள் கூகுள் பேல ஐயாயிரம் பத்தாயிரம் டோக்கன் பண்ணால் போதுங்க. மாட்டு பத்திரமா உங்கள் வீட்டுக்கே சேஃபாக டெலிவரி பண்ணி கொடுத்துர்லாங்க. நல்லா மேய்ச்சலுக்கு இந்த மாடு மாதிரி எந்த மாடு இருக்காதுங்க. குணம் பார்க்குறீங்களா? குணத்தில் குணத்தில் அப்படியே சொக்க தங்கங்க. ஒரு சின்ன பிள்ளை கூட பால் பீச்சிக்கலாங்க. மாடே வளர்த்தறியாதவங்க கூட இந்த மாடு வாங்கி வளர்த்திக்கலாங்க. அந்த அளவுக்கு மாட்டில் குணத்தில் அருமையான குணங்க.
சுழி சுத்தம்.
ஆ சுழி சுத்தங்க. நம்மக்கிட்ட எல்லா மாடும் சுழி சுத்தங்க. பிரதர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நீத்து ஜெர்சி கிராஸு நல்ல மாடுங்க.
ம்
ரெண்டு வேளைக்கு இது ஒரு பதிமூணு லிட்டரு கூடிய கெப்பாசிட்டிங்க. மாடு நல்லா போன் வெயிட்டு, நல்லா நல்லா வெயிட்டான மாடுங்க.
இன்னும் எத்தனை நாளில் கன்று போடுற மாதிரி இருக்குது?
ரெண்டு வேளைக்கு ஒரு பதிமூணு லிட்டர் கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் டு பத்து நாள் டைம் இருக்குதுங்க.
கறவை
நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. ரெண்டு வேளைக்கு பதிமூணு லிட்டரு நல்லா பராமரித்தா பதினாலு கூட கறக்கலாங்க. மாடு அந்தளவுக்கு இருக்குதுங்க. மாடு நல்லா குவாலிட்டியான மாடுங்க. அது சம்சாரிக்கிட்ட மேய்ச்சல்லே அந்த மாடுங்க. இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதாயிரம் கேட்குறேங்க. மாடு குணத்தில் அருமையான குணங்க. பார்த்தீங்களா? யார் வேணால் பீச்சிக்கலாம். குழந்த பிள்ளை கூட பீச்சிக்கலாங்க. பால் நல்லா ஃபேட் நல்லா இருக்குங்க. ஃபேட் எஸ்என்எஃப் இந்த மாடு நல்லா இருக்குங்க. பிரதர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியும் சிந்து கலப்புங்க.
ம்
ரெண்டு வேளைக்கு ஒரு பத்தொம்போது லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க. மாடு நல்லா ஆள் உயரம் நல்லா பெருவிட்டு கையால் ஊக்குங்க. ஒரு பத்தொம்போது லிட்டர் தப்பு இல்லாமல் கறக்கலாங்க. ஃபார்ம் டைப்புக்கு, சம்சாரி வீட்டு வளர்ப்புக்கு எல்லாமே மாடு நல்ல வெய் பேக் வெயிட்டான மாடுங்க. நல்லா மடி பாருங்க, நல்லா மடி வச்சுருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது மாடு கண்ணுன்றதுக்கு. மாடு வந்து சுழி சூத்துல நல்லா தெளிவாக இருக்குதுங்க மாடு. இதெல்லாம் இந்த சென்னை சரௌண்டிங் எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆகுங்க. பண்ணை டைப்புக்கு, ஃபார்ம் டைப்புக்கு. மாட்டில் குணத்தில் பார்த்தீங்களா, அருமையான குணங்க. இதெல்லாம் ஒரு குண்டா வச்சா குண்டா நம்புங்க. நல்லா மடி அமைப்பு இருக்குதுன்னு ஒரு வாரன்றப்ப இன்னும் மாடு நடக்க முடியாத அளவுக்கு மடி வச்சு கன்று போடுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு பத்தொம்போது லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க. இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு ரூபா கேட்குறேங்க.
எத்தனாவது ஈத்து? எண்பத்தி ரெண்டு.
மாடு நல்லா நல்லா பராமரிச்சா இருபது கூட வரலாங்க.
எத்தனாவது ஈத்து?
ரெண்டாம் நீத்து கடை முளப்பாக இருக்குதுங்க. மாடு நல்லா வெயிட்டான மாடுங்க. மாட்டை பார்த்தாலே வாங்கணும்னு ஆசைப்படக்கூடிய அளவுக்கு மாடு இருக்குதுங்க. வாங்கி கட்டினாலும் மாடு நாலு பேர் வந்து பார்த்துட்டு எங்கே வாங்கணும்னு கேட்குற அளவுக்கு மாடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் ஒரு ரெண்டாம் நீத்து மாடுங்க. நல்லா ஆஷ் கொம்பில் நல்லா பெருவெட்டு மாடுங்க. மாடு சொல்லி சுத்தத்தில் இருக்குதுங்க.
ம்
மாடு இன்னும் அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க. மாடு நல்லா வெயிட்டான மாடுங்க, சின்ன மாடு கிடையாதுங்க. வீடியோவில் பார்க்குறது வேணால் சின்னதாக தெரியலங்க. மாடு நல்லா சைஸ் மாடுங்க. நல்லா மடி வைக்கிங்க. பின்னாடி தோல் சுருக்கமும் நல்லா இருக்குதுங்க.
எத்தனை நாளில் கன்று போடுற மாதிரி இருக்கு?
கன்று போடுறதுக்கு ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க.
ம்
தலைச்சன்லேயே பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு எட்டு சாயந்தரம் எட்டு கறந்த மாடுங்க. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு பதினெட்டு பத்தொம்போது கதை கறவை எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்தளவுக்கு வெயிட்டு நல்லா காம்பு வெயிட்டு இருக்குதுங்க. நல்லா குணத்தில் அருமையான குணங்க.
என்ன பட்ஜெட் சொல்கிறீங்க?
அப்புறம் இது கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்போதுங்க.
எழுபத்தி ஒம்பது.
ஆமாம், குணம் பார்த்தீங்களா, அருமையான குணங்க. நல்லா மடி வருங்க, இந்த அளவுக்கு மடி வருங்க. வெளியே கட்ட முடியாத அளவுக்கு மாடு நல்லா மடி வைக்கிங்க. நல்லா தோல் லூஸ் இருக்குதுங்க. சுழியில் சாணத்தில் தெளிவாக இருக்குதுங்க. மாடு தேவைன்னு கால் பண்ணால் ரேட்டை முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுத்துர்லாங்க. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி சிந்து கலப்புங்க.
ம்
நல்லா வெயிட்டான மாடுங்க. கண்ணு போடுறதுக்குன்னு ஒரு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. மாடு சைஸ் பார்த்தாலே தெரியுங்க உங்களுக்கு. ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டரு கறவை தரக்கூடிய கெப்பாசிட்டி இல்லைங்க. நல்லா சுழி சுத்தத்தில் நல்லா வெயில் மழைக்கு தாங்கக்கூடிய பிரீடுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பூர், வேலூர், சென்னை சரௌண்டிங் எல்லா டிஸ்ட்ரிக்கும் மாடு செட் ஆகுங்க.
ம்
நல்லா தலவாணி மடியாக உட்காருங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. மாடு நல்லா க மடி வச்சு கண்ணு போடுங்க. குணத்துலேயே அதே மாதிரி அருமையான குணங்க. யார் வேணால் பீச்சை பிடிக்க பார்த்தீங்களா, இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வரலாங்க. குணம் இல்லாத மாடு நம்ம கட்டுத்தரில் எப்பயுமே இருக்காதுங்க. குணத்தில் அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
எத்தனை நாளில் கன்று போடுற மாதிரி இருக்கும்?
ஒரு ஒரு வாரம் டு பத்து நாளில் மாடு கண்ணாயிருங்க. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துர்லாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்லா குட்டை மூஞ்சி குழி நெத்திங்க, ஒரு ஜான் மூஞ்சிலிங்க. நல்லா ப்ரீடுங்க. சிந்தாமணி சைடில் இது மாதிரி தாங்க ரகம் இருக்கும். நல்லா குறுங்கால் மாடுங்க. நல்லா அழுத்தமான போன் வெயிட்டான மாடுங்க. நல்லா மடி வச்சுருக்குதுங்க. தலைச்சன்லேயே எட்டு ஏழு கறந்த மாடுங்க. இந்த இது ஒரு பதினாறு லிட்டர்லாம் தப்பு இல்லாமல் கறக்குங்க. மாடு குறுங்கால் நல்லா வெயிட்டான மாடுங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. மாடு நல்லா மடி வச்சு தான் கண்ணு போடும். உங்களுக்கு மாட்டை பார்த்தாலே தெரியும். மாடு நல்லா ப்ரீடு குவாலிட்டியான மாடுங்க. கிராஸ் கிடையாதுங்க. நல்லா சாதுவான குணங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு எட்டு எட்டு தப்பு இல்லாமல் கறக்குங்க. இதெல்லாம் ப்ரீடு மாடுங்க. இதெல்லாம் வாங்கிட்டால் நாலு படம் கறக்கூடிய ப்ரீடுங்க. இதெல்லாம் ஜெர்சியில் அருமையான மாடுங்க. ஜெர்சி லைக் பண்ணுறவங்க இந்த மாடு தாராளமாக சூஸ் பண்ணலாங்க. மாடு நல்லா ஜெர்சிங்க, நாலு படம் கறக்கூடிய ரகங்க. நல்லா குறுங்காலில் நல்லா அருமையான குணங்க. நல்லா மடி செட்டு வருங்க. ஒரு எட்டு எட்டு பதினாலு லிட்டர் தப்பு இல்லாமல் கறக்குங்க. இது நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பது ரூபா கேட்குறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துர்லாங்க. மாடு நல்லா குவாலிட்டியான மாடுங்க. சின்ன மாடு கிடையாதுங்க. நல்லா கை கால் ஊக்கம் இருக்குது. நல்லா மடி செட்டு இருக்குதுங்க. நல்லா கறவை நாலு படம் கறக்குங்க.
எத்தனை நாளில் கன்று போடுற மாதிரி இருக்கும்?
ஒரு வாரத்தில் கண்ணி ஈனிருங்க மாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து கிடாரி ரெண்டே பல்லுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு தாங்க போட்டிருக்குது. செம்பூத்துக்காரின்னு சொல்லுவாங்க. மாடு நல்லா ப்ரீடு மாடுங்க, கிராஸ் கிடையாதுங்க. மாடு நல்லா வளப்பில் நல்லா வளப்பில் இருக்குதுங்க. மாடு நல்லா மடி வருங்க. இன்னும் ஒரு ஒரு வாரம் டு பத்து நாள் டைம் இருக்குதுங்க மாடு கன்று போகிறதுக்கு அதிகபட்சம். மாடு உங்களுக்கு குவாலிட்டி பார்த்தாலே தெரியும். நல்லா மினுமினுப்பான மாடுங்க. ரெண்டே பல்லு, தலையீத்து கிடாரி. வாங்கிட்டால் பத்து வருஷத்துக்கு மாடு மாற்றுன்ற அவசியம் இருக்காதுங்க. பார்த்தீங்கன்னா வெள்ளை கொம்பு வெள்ளை கொம்பில் இருக்குதுங்க மாடு. நல்லா ஆஷ் கொம்பில் வெள்ளை கொம்புலிங்க.
பல்லு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லு தான் போட்டிருக்கு. பார்த்தீங்களா? ரெண்டே பல்லு தான் போட்டிருக்கு.
ம்.
கிடேரி வளர்ப்புக்கு அருமையான கிடாரிங்க. வாங்கிட்டாலும் ஒரு பத்து ஈத்துக்கு மாடு மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காதுங்க.
இதுக்கு என்ன பட்ஜெட் சொல்கிறீங்க?
இது கேட்குற பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறுங்க. மாடு நல்லா குவாலிட்டியான மாடுங்க. தலையீத்துலேயே ஒரு பாஞ்சு லிட்டருக்கு மேல் கறவை எதிர்பார்க்கலாங்க. ஒரு பதினாறு பதினேழு வரைக்கும் தலையீத்துலேயே எதிர்பார்க்கலாங்க. நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி தலையீத்து கிடாரி உதைக்கும் ஓடுன்ற பயம் தேவையில்லைங்க. நல்லா குணத்துலேயே அருமையான குணம் இருக்குதுங்க. மாடு பார்த்தீங்கன்னா குணத்தை நல்லா சாதுவான குணங்க. தலையீத்து கிடாரியாக இருந்தாலும் குணத்தில் அருமையான குணங்க. பார்த்தீங்களா?
ம்.
குணத்தில் அருமையான குணங்க. கண்ணு போட பத்து நாள் டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே பாஞ்சு லிட்டருக்கு மேல் கறவை தாங்க வரும், கீழ்கறவை வராதுங்க. அப்புறம் அது ரெண்டு பார்த்தீங்கன்னா சாகிவால் ஜெர்சி கிராஸுங்க.
ம்.
ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாலு லிட்டர் கறக்கூடிய ரகங்க.
ம்.
நல்லா கருங்காம்பில் நல்லா மடிசெட்டான மாடுங்க.
ம்.
ரெண்டு மாடு ரெண்டாம் நீத்து கடை முளப்பாக இருக்குதுங்க.
ம்.
இல்லாமல் தெரிஞ்ச இடத்துல எடுத்த மாடுங்க. பேட் பார்த்தீங்கன்னா நமக்கு சொசைட்டிலேயே நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் வந்து தான் சொன்னாங்க.
ம்.
நல்லா குணத்தில் அருமையான குணங்க. அதெல்லாம் சாகிவாலாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா குணத்தில் பார்த்தீங்கன்னா அருமையான குணங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் யார் வேணால் மாடு பால் பீஸ் தெரியாதவங்க கூட வாங்கி பீச்சிக்கலாங்க.
ம்.
அவ்வளோ குணங்க, சாதுவான குணங்க. நல்ல மாடுங்க. ஒரு ப பதினஞ்சு பதினாறு கறந்தாலும் எருமைப்பாலுக்கு ஈக்குவலான பால் மில்க் குவாலிட்டி இருக்குங்க.
ம்.
எல்லா மாடு மாதிரி இது கிடையாதுங்க. சாகிவால் வந்து ரொம்ப ரேர் ப்ரீடுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாகிவால் ஜெர்சி கிராஸ் ஆனதுங்க. அதே மாதிரி மேய்ச்சல்லையே வளர்ந்த மாடு தாங்க. லோ மெயின்டெனன்ஸ் தாங்க. ஹெச்எஃப் மாதிரி நீங்கள் ஒன்றும் மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுங்க அதெல்லாம் பார்த்தீங்கன்னா. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா சாகிவால் கிராஸில் ரெண்டாம் நீத்து மாடுங்க.
ம்.
ரெண்டு வேளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு லிட்டரு தப்பு இல்லாமல் கறக்குங்க. மாடு நல்லா மேய்ச்சல்லே இருந்த மாடுங்க.
ம்.
உங்களுக்கு ஆக்டிவான மாடுங்க, நல்லா ஆக்டிவான மாடுங்க, சுறுசுறுப்பான மாடுங்க. மேயரை பார்த்தாலே தெரியும். தலையத்தில் நம்ம கொடுத்த மாடுங்க. தலையத்தில் பதிமூணு லிட்டரு கறந்த மாடுங்க.
ம்.
இந்த ரெண்டாம் நீத்து நம்மகிட்டே சேல்ஸ் கொடுத்துட்டாங்க. இந்த இது பாஞ்சு லிட்டரு தப்பு இல்லாமல் கறக்குங்க. மாட்டு கறவைக்கு அருமையான மாடுங்க. சொல்லி சொத்த தெளிவாக இருக்குதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சொசைட்டிக்கு டிப்போக்கே நாற்பத்தி ரெண்டு ரூபா ரேட் வந்துருக்குதுங்க. இது மாதிரி வீடு மேக்ஸிமம் கிடைக்க மாட்டேங்குதுங்க. இது மேக்ஸிமம் என்கொயரி வரது பார்த்தீங்கன்னா சாகிவால் கிராஸ் தான் கேட்குறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா வெயில் மழைக்கு தாங்குங்க, பால் நல்ல ரேட்டு வருங்க. நீங்கள் ஹெச்எஃப் பால் முப்பது ரூபா வருதுன்னா இது நாற்பது ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபா வருங்க.
ம்.
நல்லா மடி செட்டுங்க. இந்த கண்ணு போட பத்து நாள் டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து அறுபத்தி ரெண்டு ரூபா கேட்குறேங்க.
ம். எவ்வளோ வரையும் அனுசரிக்கலாம்?
அனுசரித்து கொடுக்கலாங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துர்லாங்க. எல்லாம் நம்ம கஸ்டமருக்கு நம்ம என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகே.
நல்ல மேய்ச்சல் மாடுங்க. நீங்கள் வந்து கட்டி வச்சு தீனி போட்டு வளர்க்குன்ற அவசியம் நம்மக்கிட்ட வாங்குற எந்த மாட்டுக்கு இருக்காதுங்க.
ம்.
அவ்வளோ ஆக்டிவாக மேய்ங்க நம்ம மாடெல்லாம்.
ஆ பிரதர், இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா மாடுகளையும் காமிச்சிங்க.
ஆமாங்க.
ஸோ இது எப்படி டெலிவரி பண்ணுவீங்க? வாடகையில் எப்படி?
டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாட்டு மாட்டு நம்ம சொன்ன ரேட்லேருந்து நம்ம என்னால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துருவோங்க.
ம்.
வாடகை வந்து பார்த்தா தனியாக வருங்க.
ம்.
இப்போ தோஸ்தில் ஒரு மூணு மாடு எடுத்திங்கன்னா கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு ரூபா வாடகை வருங்க.
ம்.
ஆனால் பத்திரமா வீடு மாடு வந்து பத்திரமா கொண்டாந்து உங்கள் வீட்டில் டெலிவரி பண்ணுற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. நல்லா கூண்டு வச்ச வண்டி இல்லைங்க.
ம்.
வெயில் மழை நனையாமல் பத்திரமா கொண்டாந்து வீட்லேயே நம்ம சேஃபாக டெலிவரி பண்ணி கொடுத்துர்லாங்க. நீங்கள் மாட்டு கூகுள் பேயில் பத்தாயிரம் டோக்கன் பண்ணால் போதுங்க.
மீதி வந்து நேரில் கூட வந்து வாங்கிக்குவீங்க.
மீதி நேரில் நீங்கள் இப்போ மாட்டை பார்த்து இந்த கையிலேயே கொடுத்து அனுப்பலாங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
சரிங்க பிரதர்.
சரிங்க பிரதர். வாங்குற மாதிரி இருந்தால் உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது?
நீங்கள் வீடியோ டிஸ்பிளே இருக்க நம்பர் தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாங்க, இல்லை டேரெக்டாக கால் பண்ணலாங்க.
ம் ம்
நீங்கள் மாடு வாட்ஸ்அப்லேயும் பார்த்து நீங்கள் என்கொயரி பண்ணலாங்க. நீங்கள் மாட்டை எதை காட்ட சொன்னாலும் காட்டலாங்க.
ம்
மாடு தண்ணி குடிக்கிறது, மேயறது, குணத்தில் எதை காட்ட சொன்னாலும் நம்ம வாட்ஸ்அப்லேயும் நம்ம வீடியோ அனுப்பி வைக்கலாங்க.
ம் ம்
ஒரு சில தண்ணி எப்படி குடிக்குன்னு சந்தேகப்படுவாங்க. நம்ம தொட்டி வச்சு கூட வீடியோ அனுப்பலாங்க.
ம்
மேய்ச்சலுக்கு விட்டு எல்லாமே நீங்கள் என்ன கேட்குறீங்களோ எல்லாமே வாட்ஸ்அப்பில் நம்ம வீடியோ அனுப்பி கொடுத்துர்லாங்க.
ம்
நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க, பத்திரமா மாட்டை நம்ம சேஃபாக டெலிவரி பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகேங்க பிரதர், ரொம்ப நன்றி.
நன்றி நன்றிங்க.